சிரிக்காதே மூடா. உன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் நாகமைந்தனை சாகடித்தாய். நான் உனக்கு சாபம் கொடுக்கிறேன். நாளை இதே நாகமைந்தன் மீண்டும் மனிதனாக பிறப்பான், எதிர்ப்பான், உன்னை அழிப்பான். அவனால் தான் உனக்கு முடிவு.
இல்லை, அது ஒரு நாளும் நடக்காது. என்னை யாரும் அழிக்க முடியாது.
அப்படி நினைக்காதே தம்பி, சாபத்தை தடுக்க முடியாது.
முடியாதா அண்ணா?
முடியாது. நாகதேவனின் சாபம் நிறைவேறத்தான் போகிறது. முன்பு நானும் நாகச்சம்பாவை பார்க்க முயற்சித்தேன். முட்டாள்தனத்தின் விளைவாக இன்று வரை நான் அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறேன். பாரடா, பார்த்த பிறகாவது திருந்து என் அனுபவம் உன் கண்களை திறக்கட்டும். பாபத்தின் வழியிலிருந்து விலகிச் செல்.
நிறுத்து.
பாபத்தின் வழியிலிருந்து விலகிச் செல். கையால் ஆகாதவன் தான் கல்லால் அடிப்பான். எழுதப்பட்ட தீர்ப்பை யார் மாற்ற முடியும்?
ஜெய் ஜெய் மகாசக். பார்த்தாயா? ஆர்வத்தால் கோபம், கோபத்தால் கொலை, கொலையால் சாபம். இது தகுமா? ஆசையை கொடுத்தது நீதானே, என்னை அள்ளிக்கொண்டு போய்விடாதே.
உலகப் பிறவிகளில் அமரரானவர்கள் இல்லை. கால புத்தகத்தில் இறப்பும் பிறப்பும் இரு பக்கங்கள்.
தலைவா,
அற்புதங்கள் புரிவதற்கு ஆண்டவன் இருக்கிறார்.
சரி, ஆண்டவனை நீயே வணங்கினால் உன்னை நான் நம்புவது எதற்கு? ஒரு பேராசைக்காரனாக வளர்த்து விட்டாயே, என்னையே தருகிறேன். பசியாற்றிக் கொண்டு கல்லாகிவிடு. ஜெய் மகாசக்தி.
அவசரப்படாதே. அன்பிற்குரிய சிறந்த பக்தன் நீ. நம்பிக்கையுடன் முயற்சித்த உன் அண்ணன் திரிகாலன் எப்படியோ சிறிய தவறினால் ஏமாந்து விட்டான்.
ஏமாற்றம் ஏற்படாமல் இருக்க செய்து பூரணமான வெற்றியை தந்து
அமரனாகும் உபாயம் ஒன்று உனக்கு நான் சொல்லித் தருகிறேன். அமரனாவதோ அந்தரத்தில் நிற்பதோ உன் முயற்சியில் இருக்கிறது.
பக்தனுக்கு வழிகாட்டு, என்னை அமரனாக்கு. அமரனாவதற்கு நான் செய்ய வேண்டியது என்ன?
உயர்குடியில் பிறந்த அழகுமிக்கவனான பத்து வயது பாலகன் ஒருவனை தீபாவளி திருநாளின் நிசி வேளையில் நமக்காக பலி தந்தால் நீ அமரனாகலாம். அதன் பிறகே நீ நாகச்சம்பாவையும் பார்க்க இயலும்.
தவறாமல் தருவேன். ஆனால் பாலகன், அப்படிப்பட்ட ஒரு பாலகன் எங்கிருக்கிறான்? குறிப்பு தந்தால்.
இந்த நாட்டை ஆளுகின்ற தர்மபாலனின் மகள் கங்காவின் வயத்திலே பிறக்கும் பிள்ளை.
கங்காவின் பிள்ளையா? ராஜ.